தொண்ணூத்தி எட்டாவது திருப்பாடல். கடவுளே, எனக்கு வேற கதியே கிடையாது. ஆண்டவன்பால் சரணமடையும் பொழுது முழுக்க சரணமடைய வேண்டும். பரிபூரண சரணாகதி. கடவுளே, என்னால் ஒன்றும் முடியாது, நீதான் காப்பாற்ற வேண்டும். அப்படி கேட்கக்கூடிய பாடல் இந்த பாடல். முருகனே, என் தலையெழுத்து என்னை தப்பான பாதையில் செலுத்துகிறதே, நான் இந்த பொய்யான வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறேனே, விதியை நொந்து வேகின்றதே என் மனம், நீ கதியாயிருந்து காப்பாற்ற வேண்டாமா என்று கேட்பது இந்த பாடல். கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேள் முருகா, நதிதனை அன்ன பொய்வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொதிதனையும் கொண்டு திண்டாடுமாறு என்னைப் போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே. கந்தப் பெருமானே, வேற்படையேந்திய முருகா, கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன். முத்தி அடைவதற்கு எந்த கதியும் எனக்கு தெரியவில்லை. நதியைப் போன்ற பொய் வாழ்க்கை, ஆற்று நீர் பெருக்கு, இப்ப வரும் வெள்ளம் நாளைக்கு காலையில போயிடும். அப்படிப்பட்ட பொய்யா